சர்ச்சுக்கு வருவாங்க, 20 வருஷம் ஆயிருக்கும், 30 வருஷம் ஆயிருக்கும். எத்தனை பேர் சமாதானமா வாழ்றீங்கன்னா கையே தூக்க மாட்டாங்க. ஆனா எங்க வராங்க? ஏன்? ஏன்னா இன்னர் பீஸை எப்படி கொண்டு வர்றதுன்னு இன்னும் என்ன செய்யல. பாஸ்டர் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் கிடைக்கும்னு சொன்னாங்களே அப்படின்னு உங்க பாஸ்டர் சொன்னாரு. இயேசு சொன்னாரா அப்படி என்னை ஏத்துக்கிட்டா கிடைக்கும்னு? இல்லையே. இயேசு என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னிடத்தில் வந்து எதை கத்துக்கணும்? அவர் இப்படி சொல்லல, என்னை ஏத்துக்கிட்டா தருவேன்னு சொல்லல, என்னட்ட இருந்து கத்துக்கிட்டா தருவேன்னு சொல்றாரு. நான் சாந்தமும், இந்த சாந்தம், இந்த மனத்தாழ்மைன்றது அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளும் போது தான் வருமே தவிர இது அவர் உள்ள வர்றதுனால வராது. எத்தனை பேருக்கு புரியுது? You must learn from Christ. சாந்தம், மனத்தாழ்மை. சாந்தம்னா உள்ளுக்குள்ள அமைதியாக்குறது, உள்ள ஆத்துமாவை ரெஸ்டுக்குள்ள கொண்டு வந்து சோலை வந்து சைலன்ஸ்ல கொண்டு போற ஒரு ப்ராசஸ் இருக்குப்பா, அதை நான் உனக்கு கத்துத்தரேன்னு கூப்பிடுறாரு. இன்னும் சொல்லணும்னா தியான நிலைக்கு வருவது எப்படின்னு சொல்லித்தரேன் வான்னு கூப்பிடுறாரு.